என்னடா இது லேத்தோ கடையில் இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே லைனாக அடுக்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு பக்காவான ஒரு பர்மா டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா Tamanjo அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் தாத்தாவோட டிஷ்ஷு. எங்கள் தாத்தா வந்து அடிக்கடி இந்த சாப்பாடை வந்து செஞ்சு சாப்பிடுவாராம். எங்கள் அவ்வா வந்து எனக்கு இது கற்றுக் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப யூனிக்கான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கூகுளில் தேடினா கூட இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நானே ஆல்ரெடி கூகுளெலாம் தேடி பார்த்துருக்கேன், இந்த ரெசிபியே கிடையாது. கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த வெங்காயம், வறுத்த பூண்டு, வறுத்த பூண்டு எண்ணெய், அப்புறம் வந்து வறுத்த வேர்க்கடலை, இடித்த மிளகாத்தூள், லெமனு, உடச்சக்கடலை மாவு, கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்பு, அப்புறம் வந்து சூடாக வடித்த ஒயிட் ரைஸு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சூடாக வடிச்சிருக்க ரைஸை போட்டுக்கோங்க. நான் வந்து நார்மல் ரைஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். எடுத்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு பூண்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அந்த பூண்டோடு ஊற்றணும். நல்லா மொறு மொறுன்னு பூண்டை வறுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். பயங்கரமான ஒரு ஃப்ளேவரான வந்து ஒரு டிஷ் இது. செய்யும் போதே வீடே கம கம கமன்னு ஒரே வாசனையாக இருந்துச்சு. இடித்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம நம்மளோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொருளெல்லாம் அதிகம் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். இது வந்து உடச்சக்கடலை மாவு. உடச்சக்கடலையை வந்து வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி இதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல ஆனியனு, அந்த ஆனியன் தான். சாதாரணமாகவே வந்து ஆனியனை வறுத்தா எவ்வளோ வாசமாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் அந்த டிஷ்ஷில் எல்லாமே யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே ரொம்ப வந்து ஃப்ளேவரான ஒரு பொருள் தான். ஒரு ஆஃப் லெமனை வந்து புழிஞ்சுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலரி விடணும். நானும் ரொம்ப நாளாக இந்த டிஷ்ஷு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பட் இந்த பொருள்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து டைம் ஆகுன்றனாலே அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போயிட்டுருந்தேன். எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னார். அவரே ரொம்ப நாளாக ஏமாற்றிட்டு இருந்தேன். சரி நீ கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கிட்டு இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக போச்சு. சரி வெஜ்ஜு தானே சாப்பிட போகிறோம், அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி இதுவே சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் செஞ்சிட்ருக்கோம். நான் ஸ்கூல் படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து என்னோடய லன்ச் பாக்ஸில் ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. அதிகமாக என்கிட்ட இந்த டிஷ்ஷை கேட்பாங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா, நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம போட்டு திரும்பி கூட கலரிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து லேத்தோ வந்து ஃபேவரட்டாக இருக்கும். இப்போ வந்து சோஷியல் மீடியாலாம் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. அதோட ரிலேட்டடாக ஒரு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான். அது வந்து நம்ம நூடுல்ஸில் பண்ணுவோம், இது வந்து நம்ம ரைஸில் பண்ணுறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.